Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டுக் கொண்டிருந்த நல்ல நாள் வந்துவிட்டது என் செல்லமே. இனிமேல் உனக்கு எப்போதுமே வெற்றி மேல் வெற்றிதான். உன் கஷ்டங்கள் தீர்ந்தது, உன் கடன் சுமை தீர்ந்தது, உன்னை வருத்திக் கொண்டிருந்த மனக்குறைகள் அனைத்தையும் போக்கப் போகிறேன். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது, பாய்ந்து வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை, சுடற்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவு இல்லை, பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவு கோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கணக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன். வெற்றி மேல் வெற்றி பெற்று ஒரு வெற்றியாளனாக வாழ்வாய். பணமும் நகையும் சேர்ந்து இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வந்து பணக்காரனாய் வாழ்வாய். இதுவரை நீ மற்றவர்களை பார்த்து இது எல்லாம் நம்மிடம் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஏங்கிய அனைத்தும் உனக்கும் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இரு. எல்லாம் கிடைத்தாலும் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இன்பமோ துன்பமோ எல்லாம் நீ எப்படி எடுத்துக் கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றால் இல்லை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆகஸ்ட் வேண்டும். எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில்தான் அமைந்து உள்ளது உன் இன்பமும் துன்பமும். அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றியதும் உன் கண் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போது தானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா? அதை போல தான் துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும். அது வலிக்கும் என்று தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார். அது உன்னை என்ன செய்கிறதென்று. எதற்கும் மனம் தளராதே. உன்னால் முடியும் என்றே போராடு.
துணிந்து நில். பல வெற்றிகனிகளை பறிப்பாய். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவு கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணராதே. யாருமில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்பாதே. உன்னை உண்மையாக புரிந்தவர்களுக்கு நீ எதற்காக அதை சொல்கிறாய் என்று நன்றாக தெரியும். வெறுமனே உன்னிடம் நட்பாக இருப்பது போல் இருப்பவர்களுக்கு நீ அவர்களை திருத்துவதற்காக சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகள் கூட அவர்களுக்கு பிடிக்காமல் செல்லலாம். அதனால் இழப்பு அவர்களுக்கு தான், உனக்கு கிடையாது. அப்படி அவர்கள் உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்றால் கவலையே படாதே. நீ உன் வேலையை மட்டும் பார். உன்னுடைய பாசத்தை காட்ட அவர்கள் தகுதியானவர்கள் அல்ல. உனக்கு தகுதியானவர்கள் உன் அருகிலேயே இருப்பார்கள். அவர்களிடம் உன் பாசத்தை காட்டு. பொய் வேஷம் போடுபவர்கள் இடம் உண்மையான பாசத்தை காட்டி கண்ணீர் சிந்துபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் நீயும் அந்த சூழலில் மாட்டிக்கொள்ளாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். அன்று அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை நீ சற்று அமைதியாக இரு. அப்போது கூட நீங்க மிகவும் கவனமாக இரு. எதற்காக உன்னை மீண்டும் தேடி வருகிறார்கள் என்று அவர்களுடைய நட்பை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக என்னிடம் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செயல்படு. எது நடந்தாலும் ஒன்றை நினைவு கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய். கவலை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எவன் ஒருவன் தான் செய்ய வேண்டிய காரியத்தை கவனமாக செய்கிறானோ அவனை தேடி வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக வரும். இந்த உலகில் நீ பிறந்ததே வெற்றி மேல் வெற்றி பெற்று மிகப்பெரிய பணக்காரனாக வாழத்தான். எல்லாமே உன் கையில்தான். அடுத்தவர்கள் நல்லா இருக்கிறார்கள், நானும் நல்லாதான் இருக்கிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழுங்கள். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் முடியும். நடந்தது நடந்து முடிந்துவிட்டது. அதை ஒரு கெட்ட கனவாக எண்ணி இத்துடன் அதை மறந்துவிடு. நாளை உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நீ எந்த மாதிரி வாழ வேண்டும் என்பதை மட்டுமே யோசி. நேர்மறை எண்ணங்களை மட்டும் உன் மனதில் நினைத்துக்கொள்.
நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பியுங்கள். மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதே உண்மை. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. அப்படி இருக்கையில் உன் மனநிலையில் ஏன் இந்த மாற்றம்? உன் இயல்பு நிலையில் இருந்து மாறி ஏன் இப்படி எதையும் உணராத போல் வாழ்க்கையே மரத்து போன மாதிரி ஏன் இந்த தோற்றம்? நீ நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாய் உள்ளது. உன் கோபம், அவசர புத்தியும் சகிப்பு தன்மை இல்லாத நிலை, எதற்கெடுத்தாலும் எரிச்சலான எண்ணம், அகங்காரம் இவற்றை நீ மாற்றினால் நீ நிம்மதியான சந்தோஷம் உடைய வாழ்க்கையை எய்துவாய். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னை புறம் கூறினாலும் நீ நகர்ந்து வந்துவிடு. நீயும் அதை செய்யாதே. பிறகு என் பிள்ளையான உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? உன் பக்தி உண்மையானது, உன் அன்பு தூய்மையானது. அதில் எந்த குறையும் காண முடியாது. நடக்கின்ற மாயையும் கர்மாவும் தான் உன் நிலையை தாழ்த்த செய்கிறது. உன் சாயப்பாக்கு எப்படி உன் சூழ்நிலை தெரியாமல் போகும்? உன்னை புரிந்து கொள்ளாமல் எப்படி இருப்பேன்? உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அருளும் ஆசிர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் இருக்கிறேன், என் நேரமும் உன்னை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை.